கொடுமால் மோடி எதிர்த்து கண்டிப்பாக செருப்புல அடிக்கிற மாதிரி குரல் கொடுத்திருப்பான், செருப்புல அடிக்கிற மாதிரி குரல் கொடுத்திருப்பான்.
ஏ மச்சான் உடு மச்சான் மண்டை பொழந்துக்குச்சு அப்படின்னு அந்த குடிகார நாய், அந்த கஞ்சா நாய்கள் அந்த கருத்தை சொல்லிக்கொண்டே அந்த பையனை துண்டு துடிக்க வெட்டுறாங்க சார். என்ன சார் இது? இதையும் அங்கொன்று இங்கொன்று சேர்த்துருவோமா? அந்த பையனை வெட்டுறதுக்கான காரணத்தை தமிழ்நாடு மக்களிடையே நாங்கள் பட்டவர்த்தனை பண்ண விரும்புகிறோம். ஒரு அடிதடி தகராறோ, ஒரு காதல் தகராறோ, இல்லை ஒரு மோதல் தகராறோ, அப்படி ஒரு இலவுமே இல்லை.
ஒரு வட்ட செயலாளர் சொல்கிறான், நானே உன்னை அடிப்பண்டான்றான்.
அதை தாண்டி வார்த்தையை பார்த்தீங்களா? எல்லாம் நீங்கள் பீம் பீம் பீப்பு தான் போடணும். ஏ அப்படித்தான்டா, ஏய் என்னடா டாடா, என்ன பாஷை பாருங்க. ஒரு வட்ட செயலாளர் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு பப்ளிக்கை மிரட்டுறதுக்காக பொறுப்பில் இருக்கீங்க நீங்களா?
உதயநிதி தொகுதி.
உதயநிதி தொகுதி வேற. ஐயோ எங்க அப்பா என் தொகுதிக்கு விட மாட்டாரு, நானும் எங்க அப்பாவும் போட்டி போட்டு வேலை பார்க்குறோம். இதான் உங்க வேலையா? கருமம். டிஎம்கே ஐடிவிங்க என்ன வேலை பார்க்க தெரியுமா? இன்னைக்கு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எப்பயோ சின்ன வயசுல ஒரு பவுலிங் போடுறாரு. டேய், இது இன்னைக்கு ஆரம்பிச்ச இன்னிங்ஸ் இல்லடா, இது நாங்க இன்னைக்கு ஐடியா பண்ண விக்கெட் இல்லடா, இந்த சங்கி கூட்டத்துக்கு நாங்க அன்னைக்கே விக்கெட் போட்டோம்டா. வெக்கமா இல்லை?
இல்லை, எதுக்கு அந்த வீடியோ இப்போ ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கனாக்கா, ஒரு வைப் வித் எம்கேஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி பண்ண.
வைபா? இங்க தமிழ்நாட்டில் என்ன வைப்ல இருக்கு? தமிழ்நாடு வைப் பண்ண வேண்டிய நேரமா இது? இவர்களை வைப் பண்ண வேண்டிய நேரம். துடை தெரியணும். கதிரானந்தன் என்ன பேசலாமா? இதை ஊழலால் ஒரு தொகுதியில் அந்த தேர்தல் நிற்க வைக்கப்பட்ட ஒரு அசிங்கம் அந்த தொகுதியில் நடந்திருக்கு, வேலூர் பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு. நீங்க பேசலாமா? நீ மோடியை திட்டுவதும் பிஜேபியை திட்டுவதும் அதிமுகவை அடிமை என்று சொல்வதும் அதையெல்லாம் விட்டு ஒழி. நாடாளுமன்றத்தில் தொகுதிக்காக பேசி என்ன கிழிச்ச கேட்கலாமா?
இல்லை, கனிமொழி அவர்களும் கேட்டிருக்காங்க, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து அழிக்கிறதுக்கு பாஜக முயற்சிக்கிறாங்க, இதற்கு தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்வாரான்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
சரி, நாங்க அழிக்க முற்படுறோம். இவன் என்ன எங்களை பொழைக்க வச்ச லட்சணம் சொல்லுங்க. ஒரு பிரதமரை பார்த்து பொதுவெளியில் கைத்தட்ட ஆள் இல்லாத கபோதிகள் ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அங்க கீழே நிக்கிறவங்க பாத்தீங்களா? பாவம் ஏழப்பட்ட தாய்மார் 200 ரூபா கொடுத்து வந்து நிக்க வைக்கிற இவர்களுக்கு இவ்வளவு இருமாப்பு இருந்தா, உலகத்தை ஆளுகிறோம், இந்திய நாட்டை ஆளக்கூடிய கட்சி, எனக்கு எவ்வளவு இருமாப்பு இருக்கும் எங்களுக்கு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவின் மாநில பொறுப்பாளர் மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் ஒரு துயரமான சம்பவம். திருத்தணியில் வட மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை கஞ்சா போதையில் இருந்த சிறுவர்கள் அருவாளால் வெட்டி அந்த சம்பவத்தை வீடியோவாக பார்த்துருப்பீங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
என்ன ஊருங்க இது? எந்த நாடு இது? எந்த மாநிலம் இது? அந்த வீடியோவை பார்த்துட்டு மனசே ஒரு பக்கம் ஒரு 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 மணி நேரம் அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு. ஒரு உயிர் துள்ள துடிக்க வெட்டுறான், கத்தி என்னவோ பேனா போல அவன் அவன் கையில் வச்சுட்டு சுற்றுறான். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் சகஜ நிலையில் கிடைக்குது. அந்த பையனை வெட்டுறதுக்கான காரணத்தை தமிழ்நாடு மக்களிடையே நாங்கள் பட்டவர்த்தனை பண்ண விரும்புகிறோம். ஒரு அடிதடி தகராறோ, ஒரு காதல் தகராறோ, இல்லை ஒரு மோதல் தகராறோ, அப்படி ஒரு இலவுமே இல்லை.
முழுக்க முழுக்க திமுக அரசின் நிர்வாக தோல்வி.
இல்லை சார், என்னன்றதை முடிச்சிடுறேன். இஷ்யூ எதனால் நடக்குது, எப்படிலாம் ஒரு அஜாக்கிரதையாக ஒரு இளைஞர்கள் இன்று இந்த குடி போதையில், கஞ்சா போதையில் என்ன வேலை செய்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. இவன் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த வடமாநிலத்து இளைஞர் போய் கொண்டிருக்காங்க. அப்போ அவனை கூப்பிட்டு ரீல்ஸுக்காக கழுத்தில் கத்தி வைக்கிற மாதிரி ஒரு ரீல்ஸ், அந்த ரீல்ஸை செய்யக்கூடிய இந்த கஞ்சாக்காரர்களை அவங்ககிட்ட இருந்து விலகி அந்த பையன் ஓடுறான்.
ஃபஸ்ட்டு ட்ரெயினில் நடக்கு இந்த சம்பவம்.
கரெக்டு. அதில் என்ன தப்பு? அந்த பையன் செய்தது தப்பா? ஏன் ஒரு வடமாநிலத்து இளைஞருக்கு இப்படி ஒரு சோகம் நேர்ந்தது? ஏன் இவ்வளவு ஒரு வெட்டு? ஏ மச்சான் உடு மச்சான் மண்டை பொழந்துக்குச்சு அப்படின்னு அந்த குடிகார நாய், அந்த கஞ்சா நாய்கள் அந்த கருத்தை சொல்லிக்கொண்டே அந்த பையனை துள்ள துடிக்க வெட்டுறாங்க சார். என்ன சார் இது? இதையும் அங்கொன்றும் இங்கொன்றும் சேர்த்துருவோமா? சேர்த்துருவோமா? வேதனையா இருக்குங்க. இப்படி ஒரு துயரம் நடப்பதற்கு மூல காரணம் என்ன? ஆட்சியாளர்கள் வட மாநிலங்களை பற்றியும் வட மாநிலத்து மக்களை பற்றியும் கேவலமாக சித்தரித்து மேடைகளில் பேசுறதுனால தானங்க இப்படி ஒரு சூழ்நிலை. ஒரு தப்ப செய்யறோம், கத்தி எடுத்து கேக் வெட்டின கலாச்சாரம் போயிடுச்சுங்க இன்னைக்கு. கத்தி எடுத்து ஆளை வெட்டுறான். எவ்வளவு ஒரு கேவலம் இது நாட்டுல. ஒரு வெட்டு ரெண்டு வெட்டு ஓடுகிற நேரத்தில் வெட்டுறதெல்லாம் பார்த்திருக்கோம். ரீல்ஸ்ல பல படங்கள்ல பார்த்திருக்கோம். இது போல அப்படியே நிக்க வச்சு ஒரு 5 பேர் சேர்ந்து ஒருத்தர் வெட்டுறதெல்லாம் இது ரீல்ஸ்ல பார்த்திருக்கோம். இன்னைக்கு ரியாலிட்டியில நடக்குதுங்க.
சமூகத்தில் நாளைக்கு ஏதாவது ஒரு தவறு நடக்கும்,
ஏங்க கை காலெல்லாம் அப்படியே நடுங்குதுங்க. யோசிச்சு பாருங்களேன். தலையில வெட்டுறான், கையில வெட்டுறான், அப்படியே ரத்தம் ஊத்துது. I'm not exaggerating, ரியாலிட்டியை சொல்றேன்.
நாளைக்கு சமூகத்தில் ஒரு தவறு நடக்குதுனாக்க யாரும் எதிர்த்து குரல் கொடுக்கவே பயமாக இருக்குல்ல.
உண்மையாவேங்க பயமா இருக்கா இல்லையாங்க? அந்த பையனோட வயசு என்னவா இருக்கும்? ஒரு இளைஞன் அவன். அவனாலேயே இந்த குடிகார கூட்டத்தை, இந்த கஞ்சா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம அப்படியே அடி வாங்குறாரு. பாத்தீங்களா இல்லையா?
ஆமாம்,
அம்மா அம்மான்ற அழுகுரல் கேக்குது.
போராட்டம் நடக்கிற இடத்துலயே அம்மா அம்மான்ற அழுகுரல் கேட்குது. இது போன்ற இளைஞர்களுக்கும், ஒரு இளைஞனால ஒரு இளைஞனுக்கு பிரச்சனைங்க ஒரு மாநிலத்தில், இது எவ்வளோ பெரிய ஒரு அக்கிரமம். ஒரு ஆட்சியாளர் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கணுமா இல்லையாங்க?
அந்த பக்கம் அப்பா எங்கடா 2026 தோத்துருவோம்ன்ற பயத்தில் அரசியல் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
உண்மையாகவே இங்கே நான் ரொம்ப எமோஷ்னலி டேமேஜ் ஆகிட்டேன். இன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நிலை குலைந்த ஒரு மனநிலையில் இருக்கேன். போட்டு கண்ணா பின்னான்னு வெட்டுறாங்கங்க. வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு பெண்கள் பயந்தால் பரவாயில்ல, இனி வரக்கூடிய நாட்கள்ல ஆண்களும் பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கு, இளைஞர்களும் பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. கஞ்சா அடிக்கிறவன் தான் 6 மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளியே வர முடியுமா? இந்த கஞ்சா புழக்கத்தை இவ்வளவு சோசியலைஸ் பண்ணது யார்? இதற்கு அனுமதி கொடுத்து விற்பனை செய்வது யார்? காவல்துறையை கேட்டால் இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, நாங்க உடனே அரெஸ்ட் பண்ணிட்டோம். எது அவன் செத்த பிறகு அரெஸ்டா?
யார் டிஜிபினே தெரியல இன்ன வரைக்கும்.
அதெல்லாம் கேட்காதீங்க. அதையெல்லாம் கேட்டால் டிஎம்கே ஐடிவிங்க என்ன வேலை பார்க்க தெரியுமா? இன்னைக்கு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எப்பயோ சின்ன வயசுல ஒரு பவுலிங் போடுறாரு. டேய், இது இன்னைக்கு ஆரம்பிச்ச இன்னிங்ஸ் இல்லடா, இது நாங்கள் இன்னைக்கு ஐடியா பண்ண விக்கெட் இல்லடா, இந்த சங்கி கூட்டத்துக்கு நாங்கள் அன்னைக்கே விக்கெட் போட்டோம்டா. வெக்கமா இல்லை?
இல்லை, எதுக்கு அந்த வீடியோ இப்போ ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கனாக்கா, ஒரு வைப் வித் எம்கேஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி பண்ண
வைபா? இங்க தமிழ்நாட்டில் என்ன வைப்ல இருக்கு? தமிழ்நாடு வைப் பண்ண வேண்டிய நேரமா இது? இவர்களை வைப் பண்ண வேண்டிய நேரம். துடை தெரியணும் இந்த அக்கிரமக்காரர்களை, அட்டூழியக்காரர்களை. பெண்கள் பாதுகாப்பிற்கென்று ஒரு மாநாடு. அந்த கருமத்தை பார்த்தீங்களா? டைட்டில் பார்த்தீங்களா பிரதர்? சமீபத்தில் 3 போராட்டங்கள் பெரிய அளவில் வலுப்பெறுது. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஆட்கள் யார்? தாய்மார் தானங்க. உங்களை என்னையும் பெற்றது போல அவங்களும் ஒரு தாய்மார் தானங்க, ஒரு அம்மா தானங்க அங்கே போராடிட்டு இருக்காங்க.
துப்புரவு பணியாளர்கள், ஆசிரியர்கள், செவிலியர்கள் 3 துறையை சார்ந்தவர்களும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்பான்ற ஒருத்தர் நாட்டில் இருக்காரு. நாட்டில் உள்ள ஒரு அம்மாக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, நாட்டில் உள்ள ஒரு அம்மாக்களும் நிம்மதியா இல்லை, நாட்டில் உள்ள ஒரு அம்மாக்களையும் இவர்கள் மரியாதையோடு நடத்தலை. எல்லாரும் தாய் தானங்க. பெண் என்பவள் யாருங்க? தர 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 தரன்னு பிடிச்சி இழுத்துறதும், கீழே பிடிச்சி தள்ளுறதும், ஒருமையில பேசுறதும், ஏய் உள்ள ஏறு, 12 மணி வரை அவர்களை போட்டு அங்கங்கே மண்டபத்தில் அடைப்பதும், இங்கிருந்து கொண்டு போய் இந்த நாய் வண்டியில் நாயை ஏத்தனா கொண்டு போய் வேற இடத்துல இறக்கி விட்டுருவாங்க பாருங்க. அந்த கான்செப்டா நாங்களாம் நாயாங்க இவங்களுக்கு.
5 மணி நேரம் அந்த பேருந்துலேயே வச்சு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சிறுநீர் கழிக்க கூட அவங்கள விடலை.
சிறுநீர் வசதி இல்லை, ஒரு மாதவிடாய் பிரச்சனை இருக்கும், இதையெல்லாம் பார்க்க மாட்டானேங்க. ஒரு மக்கள் ஒரு கவனம் ஈர்ப்பதற்காக போராட்டம் செய்கிறாங்க. என்னையா பாவம் பண்ணிட்டோம்? போராடுகிற நிலைமையில் விட்ட அந்த அரசாங்கம் இன்று போராடவும் விட மாட்டேங்குது. எங்களை தடுக்குது, அடிக்குது, உதைக்குது. என்ன பண்றது?
ஒரு செக்டார் ஒரு விஷயம் தெளிவாக இருக்கணும் ஒரு ஆட்சியில். ஒண்ணுமே தெளிவில்லாத இவன் இவ்வளவு தூரம் வீரவசனம் பேசுறது, வெட்டி சவடால் பண்றது நல்லதா? அது சரியா? இது ஒரு ஆட்சி போகக்கூடிய போக்கா? சார், கிரிட்டிக்ஸ் எல்லாம் ஓர வச்சிருவோம், ரியாலிட்டிக்கு வருவோம். இன்னும் நான் அந்த அடுத்த டாபிக் போனால் கூட அந்த அந்த மேட்டர்னால அதை கடந்தே போக முடியல. தெரிந்தது ஒன்று, இதே போல தான் வீட்டில் தூங்கிட்டு இருக்க வயசானவங்களுக்கும் இதே பிரச்சனை தான். ஒரு 7 வயது சிறுமியை இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு அந்த குழந்தை ஆளாயிருக்கு. லீவ் விட்டாங்க, நியூ இயர் முடிஞ்சுன்னா ஸ்கூல் ஆரம்பிக்குது, கரெக்டா?
ஆமாம்,
குழந்தைங்க ரோட்டில் விளையாட முடியலங்க. அந்த குழந்தை விளையாடிட்டு இருந்த குழந்தைய ஒரு கஞ்சா போதை உள்ள ஒரு நபர் கொண்டு போய் கற்பழிக்கிறாங்க. அந்த பச்சிளம் குழந்தைய பார்க்கும்போது கஷ்டமா இல்லைங்க? இந்த வெட்டு வாங்கின இளைஞரை பார்த்தா கஷ்டமா இல்லைங்க? ரோட்ல நிற்கிற ஆசிரியர் பெண்மக்களும் அந்த துப்புரவு பணியாளர்களும் அந்த செவிலியர்களையும் பார்த்தா கஷ்டமா இல்லைங்க? எதை பற்றியுமே நான் கஷ்டப்பட மாட்டேன், எதை பற்றியுமே நான் கண்காணிக்க மாட்டேன், எதை பற்றியுமே நான் காது கொடுத்து கேட்க மாட்டேன்னா இதை விட ஒரு கேவலம், இதை விட ஒரு அடிமைத்தனம். வெள்ளைக்காரன் சுதந்திரம் வாங்கிட்டோம்னு நம்மளாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். இன்னும் இந்த கொள்ளைக்கார கூட்டத்தை வந்து என்னைக்குங்க நம்ம விடுபட போறோம்? 2025 வருஷம் முடியும்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த ஆட்சியும் முடியணும்னு மக்கள்லாம் வேண்டி கொண்டிருக்கிறாங்க, பார்க்கக்கூடியவங்கெல்லாம். அதாவதுங்க, சொன்னதை செய்யல, வாக்குறுதியை நிறைவேற்றலை, இதெல்லாம் வந்து நம்ம ஒரு அடுக்குமொழியாக பேசி கொண்டிருந்தோம். வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலை, சொன்னதை ஏன் செய்யலை, ஃபண்டு இல்லைன்னு போயிடுவான் பாட்டு. இந்த நிதி குடும்பமா நிதி இல்லைன்னு சொல்லி திட்டிட்டு இருக்க ஊரெல்லாம். சரி, நிதியே இல்லைன்ற ஒவ்வொரு மந்திரி மேலேயும் குறைஞ்சது 5000 கோடி ஊழல் வழக்கு இருக்கு. எங்க இருந்துப்பா அந்த நிதியை எடுத்த? இப்ப மக்களை எமோஷனலி ட்ராமடைஸ் பண்ணி மக்கள் அப்படியே மூளையை மழுக்கடிக்க செய்து போராட்டம் செய்யற இடத்துல போய் ஆட்சியாளர்கள் அட்டூழியம் செய்யறான். காரணம் என்ன? இனி ரோட்டுக்கு எவனும் வரக்கூடாது. கோயில சாமி கும்பிடுற இடத்துல வந்து ஆட்சியாளர்கள் அட்ராசிட்டி பண்றான். ஏன்? இனி எவனும் சாமி கும்பிட வரக்கூடாது. பப்ளிக்ல நிம்மதி நடமாடி கொண்டிருக்கான், அட்ராசிட்டி அவனே உருவாக்குறான். ஏன்? ரோட்ல இனிமேல் எவனும் நிம்மதி நடமாடக்கூடாது.
ஒரு வட்ட செயலாளர் சொல்கிறான், நானே ஒன்று அடிப்பண்டான்றான்.
அதை தாண்டி வார்த்தையை பார்த்தீங்களா? எல்லாம் நீங்க பீம் பீம் பீப்பு தான் போடணும். ஏ அப்படித்தான்டா, ஏய் என்னடா தாடா, என்ன பாஷை பாருங்க. ஒரு வட்ட செயலாளர் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு பப்ளிக்கை மிரட்டுறதுக்காக பொறுப்புல இருக்கீங்க நீங்களா?
உதயநிதி தொகுதி.
உதயநிதி தொகுதி வேற. ஐயோ எங்க அப்பா என் தொகுதிக்கு விட மாட்டாரு, நானும் எங்க அப்பாவும் போட்டி போட்டு வேலை பார்க்குறோம், இதான் உங்க வேலையா? கருமம். அப்படியே இந்த பக்கம் திரும்பி பாருங்க, கழிவு நீர் குடிநீர்ல கலந்து ஒரு தம்பதி இறந்து போறாங்க திருவள்ளூர் மாவட்டத்தில். உங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை நடக்குதாங்க இந்த மாதிரிலாம்? உங்க குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய தண்ணி ஏழைப்பட்டவங்களுக்கு கிடைக்கணுமா இல்லையாங்க? ஒரு கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய அடிப்படையே கொடுக்காம இப்படி வந்து அழிச்சாட்டி பண்ணி சுத்துறீங்களே நாட்டில். எதை வைத்து நீங்கள் ஓட்டு கேட்டு வர போறீங்க தலைவா?
எதை வைத்து மக்களை சந்திக்க வர போறீங்க தலைவா?
நாங்கள் செஞ்சதா ஒரு புத்தகமே போட போகிறோங்கிறாரு.
என்ன புத்தகம்? துரோக புத்தகமா? இல்ல கேட்கிற துரோக புத்தகமா? இல்ல எங்களை பழி தீர்க்கும் புத்தகமா? வெக்கமாவே இல்ல. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய். இதை தாண்டிய வார்த்தையை திமுக நீங்க கேட்டிருக்கீங்களா? தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்கு ஓட்டு போட்டு வந்தீங்க? ஒரு சாரார் மக்களை கழுவி ஊத்துறது, அசிங்கமா திட்டுறது, அவர்கள் வழிபாடை கேவலப்படுத்துவது. இந்த பக்கம் திருப்பி பார்த்தா கதிரானந்த் எம்பி என்ன வார்த்தை பேசுறாரு? என்ன வார்த்தைங்க நீங்க?
இல்லை, நீங்கள் 100
செருப்பால் அடிப்பேன், செருப்பால் அடிக்கிற கேள்வி கேட்பாங்க. நீங்க பேசுற புனித வார்த்தையா? ஏன் எங்ககிட்ட செருப்பு இல்லையா? எங்களுக்கு கேட்டு தெரியாதா? யாரை வைத்து அந்த வார்த்தையை பேசுறீங்க? என்ன பார்த்தா எப்படி தெரியுது? எங்களால பார்த்தா மக்களை பார்த்தாலும் இலக்காரமாக இருக்கிறது. மத்தியில் ஆளக்கூடிய மனித குலசாமியை பார்த்து பேசுவதற்கு கால்வாசி தகுதி இருக்கா?
ஒரு பிரதமரை பார்த்தே பேசியிருக்காரு செருப்பு.
எவ்வளவு ஒரு கேவலம் இது. இது இந்த மீடியா டிபேட் பண்றானா, பேசுறாங்களா? ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மரியாதை இல்லாம பேசாதீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பிரதமரை பார்த்து பொதுவெளியில் கைத்தட்ட ஆள் இல்லாத கபாதிகள் ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அங்க கீழே நிக்கிறவங்க பாத்தீங்களா? பாவம் ஏழப்பட்ட தாய்மார் 200 ரூபா கொடுத்து வந்து நிக்க வைக்கிற இவர்களுக்கு இவ்வளவு இருமாப்பு இருந்தா, உலகத்தை ஆளுகிறோம், இந்திய நாட்டை ஆளக்கூடிய கட்சி, எனக்கு எவ்வளவு இருமாப்பு இருக்கும் எங்களுக்கு. என்னங்க இது? பிரதமரை பார்த்து அதை பேசுறது, அந்த வார்த்தையை நாங்கள் ஒருபோதாவது நீ இவ்வளவு எங்க கழுத்தை நெரிக்கிறியே, எங்களை சாவடிக்க முற்படுறியே, உன்னை அந்த வார்த்தையை நாங்கள் பேசியிருக்கோமா இதுவரை? தர்க்கம் செய், வாதம் பண்ணு, வாய்க்கு வந்ததான் பேசுவியா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பேச்சுங்க பேசுறீங்க? பண்ணக்கூடிய 420 வேலை ஃபுல்லா இவங்களுது. எப்படிங்க ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாண்புமிகு பிரதமரை பார்த்து இப்படி மாண்பற்ற பேச்சை பேசலாம்? அதுவும் கதிரானந்தன் பேசலாமா? இப்ப கூட என் வாயிலிருந்து அண்ணன் தான் வருது. நியாயப்படி அவர்கள் எல்லாம் அப்படியே ரைமிங்கா ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கு. கதிரானந்தன் பேசலாமா? இதை ஊழலால் ஒரு தொகுதியில் அந்த தேர்தல் நிற்க வைக்கப்பட்ட ஒரு அசிங்கம் அந்த தொகுதியில் நடந்திருக்கு, வேலூர் பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு. நீங்க பேசலாமா? நீ மோடியை திட்டுவதும் பிஜேபியை திட்டுவதும் அதிமுகவை அடிமை என்று சொல்வதும் அதையெல்லாம் விட்டு ஒழி. நாடாளுமன்றத்தில் தொகுதிக்காக பேசி என்ன கிழிச்ச கேட்கலாமா? சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றம் போட்டு போறோம் வெள்ளையும் சொல்லையுமா, மக்களுக்காக பேசியது என்னையா? தமிழ்நாட்டை கோபாலபுரத்து விசிட்டிங் கார்டாக மாற்றியதை தாண்டி இவர்கள் செய்த சாதனை என்னங்க? தெருக்கு தெருப்பாங்க, பஸ் ஸ்டாண்டை பாருங்க கருணாநிதி, மேம்பாலத்தை பாருங்க கருணாநிதி. இப்போ ஒரு புது ட்ரெண்டு, அவங்க கட்சியில் ஒரு எம்எல்ஏ வந்துட்டா போதும் மேம்பாலத்துக்கு அவங்க பேரு. ஏன் வரலாற்றில் நின்றவர்கள் யாருமே இல்லையாங்க? இந்த தமிழுக்காக, தமிழ்நாட்டிற்காக, நம்ம வாழ்க்கைக்காக எல்லாம் சொத்தை வைத்து நின்றவங்க இல்லையாங்க நாட்டுல? செக்கெழுத்தவங்க இல்லையாங்க நாட்டுல?
4000 நாள் சிறையில் இருந்தவங்க இல்லையா நாட்டுல? என்ன தியாகம் செஞ்சிட்டீங்க? மேம்பாலத்துக்கு உங்க பேரும், பஸ் ஸ்டாண்டுக்கு உங்க பேரும். நான் தண்டவாளத்தில் தலை வைத்தேன் ஐயா கருணாநிதி சொல்வாரு. அதே தண்டவாளத்துல அதே பஸ்ல இன்னைக்கு தூய்மை பணியாளர் அந்த பஸ்ஸு கீழே, காவல்துறை பஸ் கீழே தலை வைக்கிறாங்க. யார் யார் பதில் சொல்வா அதுக்கெல்லாம் போய்?
பஸ்ஸு மெயின்டெனன்ஸ் எல்லாம் அங்கங்கே ஆக்சிடென்ட் ஆகுது வேறு.
அண்ணன் ஹெச்ராஜ் அண்ணன் சொன்ன வார்த்தையை நான் கோடிடுறேன். நாய் பிடிக்கிற வண்டி அது. ஒரு வண்டியாவது அரெஸ்ட் பண்ற வண்டியாவது ஒழுங்கான வண்டியா இருக்காங்க. எல்லா வண்டியும் விட்டுருவோம். நாய் பிடிக்கிற வண்டியை கொண்டு வந்து எங்களை ஏத்தலாம் உள்ள. எப்படி ஏறுறது? கட்சிக்காரங்க எங்க மேலதான் வன்மம் இருக்குது. பாஜக மேல வன்மம், அதிமுக மீது வன்மம். கரெக்ட், அரசியல் செய், பார்த்துக் கொள்ளலாம். மக்களை ஏன் அப்படி சீரழிய வைக்கிறீங்க? ஓட்டு போடும்போது இனிக்குது இல்லைங்க, பார்த்தா இனிக்கிறல. கைத்தட்ட ஆள் இல்லை. 10 சினிமாக்காரனை வச்சு சாப ஓட வைக்கிறது, இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஃபண்டுக்கா கட்சி நடத்துறீங்க? நாட்டில் ஒரு பிரச்சனை வந்தா ஒரு ஆட்சியாளர் அப்படியே மீசையை முறுக்கி நான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், என் கேரக்டரையே புரிஞ்சுக்கல, இதுக்காக ஒரு முதலமைச்சர் இவ்வளவு திட்டத்துக்கு பேர் வைக்கிறியே சாமி, அதுக்கு சோறு வச்சியா? திட்டம் பேரளவில் இருக்குது. அதே திட்டத்தை நாங்கள் ஒரு விரிவாக்கத்தை கொண்டு வந்து அதில் ஒரு புரட்சியை செய்தால் ஐயோ பேரை மாத்திட்டாங்க.
இல்லை, திட்டத்தையே நீங்கள் வந்து
ஏங்க 100 நாளா இருந்துச்சு. அந்த 100 நாள்ல இவர்கள் எவ்வளவு கமிஷன் வாங்குறாங்க? நான் ஒரு 100 நாள் வேலை பார்க்குற ஒரு பாட்டிக்கு இப்போ ஃபோன் அடிப்பேன், அவங்க சொல்லுவாங்க ஒரு நாள் சம்பளத்தில் 20 ரூபா 25 ரூபா வாங்குற திருட்டு ஒரு வேலையை செய்து கொண்டு இவர்கள் வந்து வேலை வாய்ப்பு பேசுறாங்களா? நான் என்ன கேட்கிறேன், வேலை கிடைக்கல, ஐயோ இந்த வேலையை எடுத்துட்டாங்க ஃபீல் பண்றீங்க. ஒருத்தவங்க வேலையை நிரந்தரம் பண்ணி சொல்றது போராட்டம் பண்றாங்க. வேலையை நிரந்தரம் செய்து கொடுங்கள், வேலைக்கேற்ற சம்பளத்தை கொடுங்கள், வேலைக்காக தானே போராட்டம். எங்க போன நீ? அங்க ஒருத்தவங்க வேலை கேட்டு நிக்கிறாங்க, உங்களுக்கு வேலை இல்லை வெளியே போன்னு சொல்லிட்டு இங்க வந்து அச்சோ உங்களுக்கு எல்லாம் வேலையே இல்லை, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குன்னு அங்கங்க மீட்டிங் போட்டா நீங்க எல்லாம் பார்த்தா பைத்தியக்காரமா தெரியுதா உங்களுக்கு? இப்படிப்பட்ட கோபத்தை தமிழக மக்களிடையே சம்பாதிச்சிருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி என்ற வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பிரதர். ஒரு கட்சி கண்டினியூஸ் ஆட்சியில இருந்தா ஒரு குறைகள் இருக்கும்.
ஆமாம்,
இவன் வந்த நாள்ல இருந்து எல்லாருக்கும் பிபி ஏறி நிக்கிறோங்க. 25 வயது இளைஞன் பிபி மாத்திரை போடக்கூடிய சூழ்நிலை உருவாகுதுங்க. காரணம் யாரு?
உங்களுக்கு இருக்கா பிபி?
எங்களுக்கு பிபி இல்லை, திமுக நாங்க ஊதுவோம் பிபி, எங்களுக்கு ஏன் பிபி வருது சார்? மக்களுக்காக நிற்கிறோங்க, மக்களுக்காக பேசிக் கொண்டிருக்கோங்க. நாங்க ஒன்றும் களத்தில் நிற்காம பலூன் விடல, புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க மாதிரி. கொள்கைன்னு ஒண்ணு இருக்குங்க. 11 ஆண்டு காலம் உங்களை தாங்கியவர்கள் நாங்கள். கொரோனா காலத்தில் உங்களை பத்திரமாக வீட்டில் வைத்து உங்கள் உயிரை காப்பாற்றிய தலைவன் என் தலைவன் மோடிஜி அவர்கள். நான் கர்ஜிக்கணுங்க, என் கட்சிக்காரன் பேசணுங்க. எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு இந்த மக்களிடையே கோபத்தை சொல்வதற்கும் ஆத்திரத்தை சொல்வதற்கும் காதலிப்பதற்கும். இந்த கயவர்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
நீ 4.5 ஆண்டு காலத்தில் நீ செய்தது என்னன்னு மட்டும் கேளுங்களேன், தூக்கு போட்டு தொங்கிடுவான் திமுக காரன். நீ Hari brother how are you அப்படின்னு என்ன கேட்குறீங்கன்னா I am fine அப்படின்னு சொல்லணும். இல்லை சுமாராக இருக்கேன் பிரதர்னு சொல்லணும். விக்னேஷ் பிரதர்னு ரொம்ப மோசமான ஒரு விக்னேஷ் பிரதர்ன்னு ஐயோ அவரை மாதிரி இது ஒரு பதிலா? ஒரு ஆட்சியாளன் இதையே செய்கிறான். கமிஷன் போடுறான். கமிஷன் இந்த கமிஷன் எடுத்துக்காதீங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். எதனா ஒரு பிரச்சனைன்னு கேளுங்களேன். ஆக அந்த வகையிலே அரசு ஒரு கமிஷனை உருவாக்கியுள்ளது. 15 பேர் உண்ட குழு கமிஷன். ஆக அவனுக்கு பிடிச்ச வார்த்தை இந்த ஆட்சியில் கமிஷன். ஒன்று அந்த கமிஷனை போட்டுருவான், இல்லை வழக்கம் போல் 50 வருஷமாக போடுற கமிஷனை போட்டுருவான். இது ஒரு பொழப்பா? இது ஒரு நிர்வாகமா? இன்னொன்று, கேள்வின்னு ஒன்று கேட்டால் அதை ஆராய்ந்து பதில் சொல்லணும். அதுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம். நீ பாட்டு 10ஓடு 11 அத்தோடு இது ஒன்றுன்னு போகிறதுக்கு உனக்கு எதுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம்? உதயநிதி அவர்களும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் தகுதியோட பொறுப்புகளில் இருக்காங்க. தகுதியோட பொறுப்புன்னு அவர்களுக்கான தகுதி இல்லை, அந்த பொறுப்புக்குன்னு ஒரு தகுதி இருக்கு. இப்படி துச்சமாக பேசுறதா? இப்போ நீங்கள் இதை மேட்டர் கேட்டு பாருங்களேன். என்னங்க ஒரு பையனை பாவம் துள்ள துடிக்க வெட்டுறாங்களேன்னு கேட்டால்
நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும்.
எடுக்கப்படும். பாருங்க, பதில் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன். இது வழக்கம் போல இடியாப்ப கதை தான். இடியாப்பம் அந்த டோன் மாறுமா தெருவில் ஒரே சவுண்டு தான், ஒரே பதில் தான். எஸ்ஐஆர் பற்றி இந்த பிஜேபி எஸ்ஐஆர் என்று கொண்டு வந்து எல்லா வாக்குகளையும் திருடி எங்கள் ஓட்டுகளை கெடுத்து அழுவுறியே, ஓட்டை கெடுப்பதை பற்றி அழுது கொண்டிருக்கக்கூடிய திமுக எஸ்ஐஆர் வைத்து ஓட்டை கெடுக்கிறாங்கன்றியே, அதே எஸ்ஐஆர் யார் அந்த சார்? அந்த எஸ்ஐஆருக்கு பதில் சொல்லியா? அந்த பொண்ணை கெடுத்தது யாருன்னு சொல்லியா? பெண்ணை கெடுத்தவன் அதற்கான பதிலை சொல்ல அந்த எஸ்ஐஆரை பற்றி பார்ப்பதற்கு ஒரு துப்பு இல்லை. ஓட்டை கெடுத்த எஸ்ஐஆர் ஐயோ அப்படின்னு அழுகுறான் ஊரெல்லாம் போய். இவன் அழுவதையும் இவன் புலம்புவதையும் இவன் காட்டக்கூடிய வேடிக்கையையும் பார்ப்பதற்கு நாம் இருக்கிறோமா? இது நம்ம தலையெழுத்தா? அதான் ஒரு இது பார்த்தேன், அப்பா ஆட்சி தப்பா போச்சு, திராவிட ஆட்சி திசை தெரியாம போச்சு, இந்த ஆட்சி வேண்டாங்க. ஒரு கன்க்ளூஷனுக்கு மக்கள் வந்துட்டாங்க. வேண்டாம். எதை சொல்லி வரப்போற? எதை சொல்லி ஓட்டு கேட்க போற? என்ன நிர்வாகம் பண்ணியிருக்க?
இல்லை, கனிமொழி அவர்களும் கேட்டிருக்காங்க, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து அழிக்கிறதுக்கு பாஜக முயற்சிக்கிறாங்க, இதற்கு தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்வாரான்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
சரி, நாங்கள் அழிக்க முற்படுறோம். இவன் என்ன எங்களை பொழைக்க வச்ச லட்சணம் சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிற்கு ஒரு கிள்ளுக்கிரியோட கிள்ளி போட்டது அல்ல. ரைட்.
கனிமொழிக்கு ஹாப்பியாக இருக்கட்டும். நீங்கள் என்னங்க கிழிச்சிங்க? நீங்கள் என்னத்தை பிடுங்குனீங்க?
சரி, நீங்கள் சொல்கிறீங்க 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு கொடுக்குற பணங்கள் எல்லாம் வந்து நிறைய அதில் ஸ்கேம் நடக்குதுன்றீங்க.
ஆமாம்,
இப்போது அந்த ஸ்கேமை தடுக்கிறதுக்கு இந்த புதிய மசோதாவில் நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரே விஷயங்க, ஒரு டிரான்ஸ்பரபிலிட்டி, அதாவது எப்படி சொல்கிறதுனா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அது அக்கௌண்ட்டாக பணம் பரிமாற்றமாக இருக்கட்டும், எல்லாமே இவன் கையில் போய் அவங்களுக்கு சேர போகிறதில்ல. நேரடி வங்கி கணக்கில் போகிற மாதிரி ஒரு விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இன்னொன்று 100 நாள்ன்றது 125 நாள்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் ஆவாங்களா மாட்டாங்களா?
7 நாளுக்குள்ளே பணம் போய் சேரணுன்றதெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஒரு வாரத்துக்குள்ளே பணம் போய் சேரணும். மெயின் திங், எப்பயுமே ஒரு பரிமாற்றம் என்பது அவர்களுக்கும் தெரியணும், நமக்கும் தெரியணும். இடைத்தரகர்கள் தேவையில்லைன்றது எங்களுடைய கருத்து. அது ஆட்சியாக இருக்கட்டும், இல்லை இது போன்ற பண விஷயத்தில் நாங்கள் திமுகவை நம்புறதில்லை. இப்போ போகிற போக பார்த்தா இன்றைக்கி மாநிலத்தினுடைய விஷயத்தை பற்றியும் எதுலேயுமே திமுகவில் நம்பிக்கை இல்லை. ஒரு அவநம்பிக்கையை தமிழ்நாடு முழுக்கும் சம்பாரிச்சிருக்கு. ஆமாவே இல்லையா? யாரும் பைத்தியக்காரன் கிடையாது சும்மா கோவப்பட்டுட்டு சும்மா உங்களை திட்டுறதுக்கு. நாங்கள் என்ன வேலை வெட்டி இல்லாமல் சுற்றுறோமா எல்லாரும்? உங்கள் வேலையை செய்டான்னு சொல்லி உங்களை உசுப்பேத்தி விட்டால், நீங்கள் மக்களை போய் தவறாக உசுப்பேத்தி விட்டு, சிறுபான்மை மக்களை தவறாக உசுப்பேத்தி விட்டு, இந்த பிழப்பை பிழைப்பதற்கு ஒரு கட்சி தேவையா, ஒரு ஆட்சி தேவையா அப்படின்ற ஒரு கேள்விக்குள்ள நம்ம உள்ளாகிறோம். என்டிஏ ஆட்சி தான் வரணும். ரிசல்ட்டு மாறுச்சு, அவ்வளோதான். எல்லாருமே ஃபெயிலு. ரிசல்ட்டு பாஸ்ன்னு வரணும். எப்பவுமே பாஸோட கலர் என்னங்க?
கிரீன்.
எங்கள் என்டிஏவுடைய தலைமை அதிமுகவுடைய கலர் க்ரீனு, பாரதிய ஜனதா கட்சியிலையும் காவியோடைய பச்சையும் இருக்குது. இந்த பச்சை வெற்றி பெறும். இந்த கருப்பு சிவப்பு, கருப்பு தமிழ்நாட்டுக்கே வெறுப்பு அப்படின்றத நான் பதிவு பண்ணுறேன்.